தனது விடாமுயற்சியால் திரைத்துறை, விளம்பர உலகம், ஆசிரியர் என பல துறைகளில் கோலோச்சி வரும் இளம் நடன இயக்குனர்.
என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் டேரக்டராக இருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, எனக்கு ஒரு சின்ன சின்ன ரோல்ஸ்லாம் கொடுத்தாங்க நிறைய மூவிஸில். அதுக்கப்புறம் நாங்களே வந்து லைட்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு லைட் செட் பண்ணுறது, கேமரா ஒர்க், ட்ராலி தள்ளுறது, எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பித்தோம் அங்கே. ஸோ அப்போ ஒர்க் பண்ணிட்டே இருக்கும்போது இதான் என்னோடய பேஷன், டான்ஸ் தான். ஸோ அப்போ டான்ஸ் தான் நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அங்கே வந்து குவிட் பண்ணிட்டு திருப்பியும் ஸ்டூடியோ ஒன்று வந்துட்டேன்.
கிடைக்கும் வாய்ப்புகளை எல்லாம் திரையுலகில் சாதிக்க பயன்படுத்திக் கொள்ளும் நடன கலைஞர்.
பேலே, கண்டெம்ப்ரரி, சல்சா, டேங்கோ, ஜைவ இதெல்லாம் கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ ஏன்னா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து hip hop, western, folk, semi classical, contemporary இதுதான் தெரியும். பட் எனக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்டைல்ஸ் எதுவுமே தெரியாது. அப்போ சல்சாவில் நான் வந்து பண்ணும்போது you are good, நல்லா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அங்கே வந்து நான் பண்ண ஆரம்பித்தேன்.
திரு ராஜசேகர் அவர்கள் தனது திரையுலக பயண அனுபவங்களை நம்மிடையே பகிரும் திரைக்கு பின்னால் பகுதி ஒன்று வரும் ஞாயிறு பகல் ஒரு மணிக்கு.